காட்டாங்கொளத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் மண்ணிவாக்கத்தில் செயல் வீரர்கள் கூட்டம் வரலட்சுமி மதுசூதனன் எம்எல்ஏ பங்கேற்பு. காட்டாங்கொளத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் செயல் வீரர்கள் கூட்டம் மண்ணிவாக்கத்தில் நடைபெற்றது. இதில் வரலட்சுமி மதுசூதனன் எம்எல்ஏ பங்கேற்று காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் காட்டாங்கொளத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் செயல் வீரர்கள் கூட்டம் மண்ணிவாக்கத்தில் உள்ள சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய அவைத் தலைவர் ஜே வி எஸ் ரங்கநாதன் தலைமை தாங்கினார். ஒன்றிய பொறுப்பு குழு உறுப்பினர்கள் குணா, ஆறுமுகம், பொன்னுசாமி, கருணாகரன், பத்மநாபன், ஸ்ரீகாந்த் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வடக்கு ஒன்றிய செயலாளர் எம் டி லோகநாதன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளர்களாக செங்கல்பட்டு தொகுதி எம்எல்ஏ வரலட்சுமி மதுசூதனன் கலந்து கொண்டு செயல் வீரர்கள் கூட்டத்தை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அப்பொழுது வருகிற பதினோராம் தேதி செங்கல்பட்டுக்கு வரவுள்ள தமிழக முதல்வருக்கு சிறப்பாக வரவேற்பு அளிக்க வேண்டும். மேலும் அதனை அனைத்து ஊராட்சிகளிலும் இருந்து திமுக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் பங்கேற்று பங்கேற்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றார். இதில் ஒன்றிய கவுன்சிலர்கள் நேதாஜி, கண்ணன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் காரணை புதுச்சேரி நளினி ஜெகன், நெடுங்குன்றம் மணிதா ஸ்ரீனிவாசன், துணைத் தலைவர்கள் ஊரப்பாக்கம் ரேகா கார்த்திக், மண்ணிவாக்கம் சுமதி லோகநாதன், நிர்வாகிகள் ராஜன் ஆறுமுகம், ரத்தினமங்கலம் முனுசாமி உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட கலந்து கொண்டனர். முடிவில் இளைஞரணி துணை அமைப்பாளர் எம் எஸ் கார்த்திக் நன்றி உரையாற்றினார்.
நலத்திட்ட உதவிகள் அதில் உங்களுக்கே தெரியும், நம்ம அந்த ஜனங்களுக்கு பட்டா வாங்கி தரணும் அப்படின்னு நம்ம எவ்வளவோ முயற்சி பண்ணி தான் இந்த இத்தகைய ஒரு நிகழ்ச்சியை நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன்று இரண்டு.